நான் போட்டோ எடுக்கிறதுக்கு
உங்க பேர் என்ன ப்ரோ?
விக்னேஷ்குமார்,
விக்னேஷ்குமாரா? எந்த ஏரியா நீங்க?
வேடம்பட்டு.
வேடம்பட்டுல இருந்து இங்க வரீங்களா?
ஆமா, அங்க இருந்து இஎஸ் பள்ளிக்கூடம் தாத்தி எகுத்தப்பல வாடகை வீடு இருக்கும்.
ஆ
அங்க வாடகை வீடு எடுத்துட்டு அங்க இருந்துன்னு இருக்கிறோம்.
சரி.
இருந்துருந்தனாக்கா அங்க சார் கூட இருந்து எனக்கு டியூட்டி போட்டு வரேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்து இருக்கேன்.
யார் உங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் எடுத்து கொடுத்தது?
யூனிஃபார்ம் எங்க அம்மா தான்.
உங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்களா?
ஆமா,
சரி. யார் உங்களுக்கு இங்க டியூட்டி போட்டது?
எங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற சாரி சங்கத்து மூலியமா சேர்த்து எனக்கு போட்டு விட்டு விடுறாங்க.
சங்கத்து மூலியமா சேர்த்து போட்டு விட்டுருக்காங்களா? ஐடி கார்டு இருக்கா?
ஆமா, ஐடி கார்டு கொடுப்பாங்க பொறுமையா. நம்மளுக்கு எட்டத்தி சம்பளம் சம்பளம் கூட கேட்கறாங்க. சம்பளமா நம்மளுக்கு மெயின். சின்ன பிள்ளையில ஃபர்ஸ்ட் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்களா, அது பெருசுன்னு நினைக்கிறதுக்குலாம் தான் சம்பளம் சம்பளம் நம்ம பேசுன்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் பண்ணி இருக்கிற கூட மாட வேலை செய்துட்டு இருந்தா நம்மளுக்கு பொறுமையா சம்பளம் போட்டுட்டும் ஐடி கார்டு பொறுமையா கூட நம்மளுக்கு கொடுக்கட்டும்.
யார் உங்க வேலைக்கு சேர்த்தது?
எங்க சாருக்கு தான் சொல்லிட்டு ஒன்று போட்டு விடணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒன்னாம் நம்பர் வளவனூர் ஒன்னு கே பில்லூர், ரெண்டாம் நம்பர் பண்ருட்டி மூணு அக்கடவழி மூணு பி சேந்தனூர், நாலாம் நம்பர் பண்ருட்டி நாலு ஏ சேந்தனூர், அஞ்சு நம்பர் திருவள்ளூர், அஞ்சு ஏ பெரியச்சலா, அஞ்சு ஜே துளங்கப்பட்டு, அஞ்சு டி திருவள்ளூர், ஆறாம் நம்பர் காரம்பிச்சனம், ஆறு ஐ சித்தாத்தூர், ஆறு ஜே கப்பூர், ஆறு எச் கல்பட்டு, ஆறு கே நத்தமடி, ஏழு நம்பர் நல்ல பழைய எட்டாம் நம்பர் அனந்தபுரம், எட்டு அனந்தபுரம், எட்டு அனந்தபுரம், எட்டு ஏ அனந்தபுரம், எட்டு ஏழு புதுவரட்சி, ஒன்பது சின்னதாச்சி, பத்து பெரியதாச்சி, பதினொன்று பம்பூர், பதினஞ்சு மயில, பதினொன்று சிக்கரடி, பன்னெண்டு பாத்தூர், பன்னெண்டு தென்பேர், பதிமூணு சத்தியத்திற்கு, பதினஞ்சு சேகுணத்து, பதினாறு பயகரட்சி, பதினேழு குன்றப்படி, பத்தொன்பது தலானூர், இருபத்தி படார்பட்டி, இருபத்தி ஒன்று சாலை, இருபத்தி ரெண்டு கோயங்கடட்டி, இருபத்தி ரெண்டு கூட, இருபத்தி மூணு கடன்பட்டி, இருபத்தாறு கீழ்மத்து, இருபத்தி பள்ளியந்தூர், இருபத்தி ஏழு தெனங்காத்தூர், இருபத்தெட்டு செல்லங்கப்ப, இருபத்தெட்டு கரையல்பட்டி, இருபத்தி நத்தமடு புதூர், இருபத்தொன்பது அள்ளியாடு, முப்பது தலாவப்பட்டு, முப்பத்தி நான்கு இப்போ முப்பத்தி மூணு வரையில், முப்பத்தஞ்சு வேடம்பட்டு, முப்பத்தஞ்சு தாங்கல், முப்பத்தஞ்சு தென்மங்கலம், முப்பத்தாறு கடையம், முப்பத்தேழு ரெட்டினா, முப்பத்தெட்டு இடையப்பட்டு, ஐம்பத்தஞ்சு கீப்பெருமாக, ஐம்பத்தஞ்சு முட்டைமாக மருத்துவமனை, அறுபது பரிகையில் என்பது விக்னேஷ்மா ஊர் கொண்டகி.
ஆ சூப்பர் சூப்பர் ப்ரோ, சூப்பரா சொல்றீங்க. இவ்வளவு பஸ் விழுப்புரத்துல ஓடுதா?
ஆ இவ்வளவு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல டியூட்டி பார்த்தேன். பரமேஸ்வர கிகாமணி டியூட்டில இருந்தாங்களா வயசானவங்க, அவங்க கூட ஹெல்ப் பண்ணிருந்தேன்.
ஆ
எங்க அம்மா பூ வியாபாரம் பண்ணுவாங்கங்க.
சரி
அதனால எங்க அம்மா கூட வியாபாரம் பண்றவங்க வந்தா, எப்பா நான் காணைக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டணுமா, எப்பா கெடாருக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டணுமா, வளையம்பட்டுக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டுவானாக்கா வந்து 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 கேட்டுன்னு போவான். அந்த மாதிரி கேட்க கேட்க நல்லா என்னை பிடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டா நல்லா இது பண்ணி கூட வச்சிருந்தாங்க.
சரி. இப்ப விழுப்புரத்துல எத்தனை டவுன் பஸ் ஓடுது?
டவுன் பஸ் இருக்குது விழுப்புரத்துல எழுபத்தி நாலு வண்டி எனக்கு தெரியும் இப்ப.
எழுபத்தி நாலு வண்டி உங்களுக்கு தெரியுது.
ஆமா,
ஆ யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
இதெல்லாம் நானா பழைய பஸ் ஸ்டாண்ட் அதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆண்டா பழைய பஸ் ஸ்டாண்ட் டைம் ஆஃப் உள்ள உக்காந்துக்கணும். நானு உள்ளார உக்காந்து இருக்கும். அந்த புத்தகத்தை பார்க்க பார்க்க படிக்க படிக்க நம்மளுக்கு மனப்பாடம் ஏறிடுச்சு.
அப்படியா?
ஆஹ் என்ன சாப்பிடல
சாப்பிட்டீங்களா நீங்க? இந்த வெயில்ல இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அதெல்லாம் கோட்டை குடிச்சா தப்பு. நம்ம சாப்பிடாம இருந்தா நம்ம டியூட்டி தானே பாக்குறோம். நம்ம ஏன்னா பழைக்கிறதுக்கு இந்த காலத்துல ஏன்னா பொண்ணு கிடைக்குமா நம்மளுக்கு? நம்ம படி படிச்சு முதல்ல புள்ள எத்தனாவது படிச்சுக்கிறோம், எவ்வளவு சம்பளம் எடுக்கிறோம், சொல்லிட்டு கேட்டுக்கின்னு பொண்ணை பார்த்து கேட்பாங்க, மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா உனக்கு கட்டிக்கிறியாமான்னு கேட்டாக்கா கட்டிக்கிறேன்னு சொன்னா தானே நம்மளுக்கு பொண்ணு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு குடிக்கார கூட கூடாத நம்ம இப்படி வந்து வண்டி காட்டிக்கணும், வயசானவங்களுக்கெல்லாம் வண்டி காட்டி விட்டுக்கணும், இந்த அண்ணன் கூட எனக்கு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட்டிட்டுங்க தான் நல்லதாச்சுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து நல்ல மாதிரியா நம்ம விளையாண்டு கண்டு கூட போகலான்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்துருவேன். வண்டி தெரியாதவங்களாம் கேட்டால் வண்டி காட்டி விடுவேன். அவங்களுக்கு ஒருத்தவங்களா பார்த்து பத்து ரூபா கொடுத்து டீ சாப்பிடியாப்பான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி சொல்லி நம்மளை வச்சுன்னு இருப்பாங்க. எடுத்துட்டு நான் சம்பளமெல்லாம் எனக்கு நினைவு நான் பார்க்கல, சம்பளமெல்லாம் நம்மளுக்கு பொறுமையாக போடட்டும், நம்மளுக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது.
ஆ சரி சரி சரி, என்ன உங்க வீட்டுக்கு கூட்டு போறீங்களா?
சம்பளமெல்லாம் நம்மளுக்கு பொறுமையா கொடுக்கட்டும். எங்க வீட்டுக்கா?
ஆ, உங்க வீட்டுக்கு கூட்டு போறீங்களா என்ன?
எங்க வீட்டுக்கா? ஏன் எங்க வீட்டுக்கு எதுக்கு?
சும்மா நான் உங்க வீட்டுக்கு வந்து பாக்குறேன். ஏன் நான் வந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஆ, அம்மா என்ன திட்ட மாட்டாங்களா?
ஏன் திட்டுவாங்க? இங்க வாங்க. ஏன் திட்டுவாங்க? நான் உங்க ஃப்ரெண்டு தானே?
என்னடா இது?
நான் உங்க ஃப்ரெண்டு தானே?
இப்போ இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
ஆ
பிறண்டா இருந்தா என்னை பார்த்து என் பெயர் விக்னேஷ் குமார், விக்னேஷே இங்க வாடா, என்னடா டீ சாப்பிட்டியாடா, வாடா சாப்பிட்றான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிடுவாங்க.
ஆ
கூப்பிட்டு டீ தண்ணிட்டு வாடா சாப்பாடு சாப்பிட்டியாடான்னு கேட்டா பண்ணி அது மாதிரி இருந்துச்சு வாடா டீ கடையில ஒரு டீ குடிடான்னு கூட வாங்கி கொடுப்பாங்க.
டீலாம் நான் வாங்கி தர மாட்டேன். நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
அது மாதிரி சந்தோஷமா இருப்பாங்க.
நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
சாப்பாடு எனக்கு பிடிக்காது, சாப்பாடு வேண்டாம், நான் டீயே குடிச்சாலுமே எனக்கு சந்தோஷம் தான்.
வேற என்ன வேணும்? டீ குடிச்சா எப்படி உடம்புல தெம்பு வரும்?
இருக்கட்டும் விட, வேணா ஒரு பண்ணு கூட சாப்பிடலாம்.
ஆ, பிரியாணி சாப்பிடலாமா?
ஆஹா, பிரியாணி எனக்கு பிடிக்காது,
வேற என்ன வேணும்?
எதுவுமே எனக்கு எல்லாம் பாதாம் பால் குடிக்கும்.
பாதாம் பால் குடிக்கிறீங்களா?
ம் சரி சரி, அதெல்லாம் வேற எதுவும் தேவையில்லை, வேற எந்த பொருளும் வேணாம், நிச்சாம் பாக்கு கூட வேணாம்.
சரி, நான் வாங்கி தரேன். ஆ, வேற என்ன வேணும்? ஆ.